வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனா உண்டியலில் காசை போடுறாங்க. போடும்போதே முத்துட்ட சொல்கிறாங்க, 2-3 நாளாக நாங்கள் தாங்க உண்டியலில் காசு போட்டுகிட்டே இருக்கேன் நம்ம மாடிக்கு ரூம் கட்டுறதுக்கு, ஆனால் நீங்கள் காசு கம்மியாக தான் போடுறீங்க அப்படின்னு சொல்லி சாதாரணமாக சொல்லிடுறாங்க. இதை வந்து கேட்டுட்டு முத்து ஒரு மாதிரி ஆயிடுறாரு. நம்ம வந்து 2 கார் வச்சுருக்கோம், அந்தளவுக்கு வருமானம் இல்லை, ஒன்றும் இல்லை, இப்படி இருக்கோமே, எப்படி நம்ம மாடியில் ரூம் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனம் வருந்தி உட்காந்துருக்காரு. அப்போ மீனா உண்டியலில் பணத்தை போட்டு வராங்க. என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல மீனா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க ரொம்ப ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல மீனா விடு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் ஒரு மாதிரி தான் இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா, 2-3 நாளாக எனக்கு சரியான வருமானமே இல்லை, அதனால தான் உண்டியலில் காசு போட முடியல, உனக்கு ஒரு சில ஆர்டர் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, முன்னாடி நீங்கள் தான் அதிகம் போடுவீங்க, அப்போ நான் தெரு தெருவாக பூ விற்பேன், அப்போ அந்தளவுக்கு வியாபாரம் ஆகாதுங்க, நிறைய பேர் கடன் சொல்லுவாங்க, இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு என்னத்தெல்லாமோ சொல்லுவாங்க. இப்போ அப்படி இல்லை, இந்த டெக்கரேஷன் ஆர்டர் வந்ததுனால கொஞ்சம் பணம் கிடைக்குதுங்க, அது எல்லாமே இந்த சுருதி பண்ணதுனால தான் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சுருதி பண்ணதுனால தான் உனக்கு வருதா அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஆன்லைனில் தானே நிறைய பேர் புக் பண்ணுறாங்க, பூ கூட இன்றைக்கி காலைல கூட ஒரு 3000 பூ வந்து ஆன்லைனில் புக் பண்ணி தான் வந்து நான் மல்லிகைப்பூ கொடுத்துட்டு வந்தேன். நாளைக்கு கூட ஒரு 5000 பூ வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஆள் சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லாமே ஆர்டர் வந்து ஆன்லைனில் தாங்க வருது. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அதை வச்சு புரோஜனம் தானேங்க. இப்போ நம்ம நேரில் பார்க்கும்போது சிலவங்க பூ வாங்குவாங்க, இல்லை ஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி மீனா பூ கொண்டு வான்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஆன்லைனுங்கும் போது அவங்களே அதில் ஃபோன் நம்பர்லாம் இருக்குது, நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்னு சொல்லி அதில் சொல்லியிருக்கோம், அதே மாதிரி வந்துடுதுங்க அப்படிங்கிறாங்க. ஓ, அப்போ நானும் இப்படி பண்ணால் வந்துடுமோ அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு உசுப்பு ஏற்படுது. உடனே சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு, மீனா நான் ஒன்று பண்ணலான் இருக்கேன், சரியாக வருமானு பாரேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. நான் ஏன் இந்த கார் வந்து கூப்பிடுற நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய மாதிரி விளம்பரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அழகாக பண்ணலாம், ஆனால் நம்ம 2 பேருக்கும் பண்ண தெரியாதே, ஸ்ருதி தான் பண்ணுவாங்க, ஏற்கனவே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது கேட்போமா அப்படிங்கிறாங்க. சரி மீனா அப்படி பண்ணுவோம், இல்லைன்னா ஒன்று செய்வோம், சீதாவுக்கு இதை பற்றி தெரியும்ல அப்படிங்கிறாங்க. ஆ தெரியுங்க, அவங்களாம் செல்லை நோண்ட தான் செய்வா அப்படிங்கிறாங்க. சரி நாளைக்கு காலையிலே நம்ம சீதாவை பார்த்து இதை ரெடி பண்ண சொல்லுவோம், சீதாவுக்கு தெரியலன்னா நம்ம சுருதிகிட்ட கேட்டுப்போம், ஏன்னா சுருதியை நம்ம ரொம்ப கிடந்து சங்கடப்படுத்தக்கூடாதெல்லாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா பேசிட்டு தூங்க போகிறாங்க. அப்போ சுருதிக்கு தூக்கம் வராமல் எழுந்திரிச்சு வந்து பார்த்துருக்காங்க. இவங்க பேசுகிறது அப்படியே கேட்குது. ஏன் முத்து நான் என்ன அடுத்தவளா அப்படிங்கிறாங்க. ஏன் புலவர் இப்படி கேட்குற அப்படிங்கிறாங்க. இல்லை சுருதிகிட்ட கேட்க வேண்டாம், சீதாட்ட கேட்பேன்னு சொல்கிறீங்களே, ஏன் நான் உங்களுக்கு பண்ணி தர மாட்டேனா அப்படிங்கிறாங்க. இல்லை சுருதி, ஏற்கனவே மீனாவுக்கு நீங்கள் தான் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கரெக்டாக பண்ணி கொடுத்தீங்க, இன்றைக்கி வருமானம் வருது, மாடியில் நாங்கள் ரூமு சீக்கிரம் கட்டிடலாங்கிற தன்னம்பிக்கை வருது. உங்களை மறுபடியும் மறுபடியும் நாங்கள் கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா ஸ்ருதி, அதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை, இதில் என்ன எனக்கு கஷ்டம் இருக்க போகுது, ஏன்னா வேலையில் இது ஒரு வேலை, அவ்வளோதான் சரியா. அப்போ நான் உங்களுக்கு ஃபீஸ் தரணும்ல அப்படிங்கிறாங்க. ஃபீஸ் தான் மீனாவை சூப்பராக சமைச்சு எனக்கு பிரியாணி கொடுக்க சொல்லுங்கள், உங்களுக்கு வருமானம் வந்துச்சுன்னா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சிரிச்சுக்கிட்டு சரிம்மா அப்படிங்கிறாங்க. முத்து மீனா சுருதி அன்டயத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா தூக்கம் வராமல் எந்திரிச்சு பார்க்குறாங்க. என்ன சுருதி நீ இன்னும் தூங்கலையா, போய் தூங்கு போ அப்படிங்கிறாங்க. ஆண்டி எனக்கு தூக்கம் வரல அப்படிங்கிறாங்க. தூக்கம் வரலன்னா ரவிட்டு போய் பேசிக்கிட்டு இரு, இவங்ககிட்ட ஏன் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் யாருக்கிட்ட பேசணும் பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியும் ஆண்டி, நீங்கள் ஏன் இது பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா சுருதிம்மா, அவங்க ரெண்டு பேரும் உன்னை வந்து ஆசையை காட்டி மோசம் பண்ண போக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா இதெல்லாம் தேவையில்லாமல் பேசாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம், சுருதி பிள்ளைக்கு தூக்கம் வரல வந்து பேசிக்கிட்டு இருக்கு, இல்லை தப்பு என்னம்மா இருக்குது அப்படிங்கும்போது ரவி வராரு, சுருதியை காணலன்னு சொல்லிட்டு. சுருதி இங்கே தான் இருக்கியா அப்படிங்கிறாங்க. டேய் ரவி உன் பொண்டாட்டியை போய் தூங்க சொல்லுடா, ஈயக்கிட்ட வந்து பழக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே கேட்டோடனே ரவி, ஏம்மா அவங்க என்ன அடுத்தவங்களாமா, நம்ம வீட்டில் உள்ள ஆட்கள் தானே, பேசினா என்ன அப்படிங்கிறாங்க. டேய் நேரம் என்ன ஆச்சு, தூங்க வேண்டியதானே அப்படிங்க. சுருதி உனக்கு தூக்கம் வரலையா அப்படிங்கிறாங்க. சுருதி என்ன சுருதி சொல்கிறாங்க ரவிட்ட, தூக்கம் வரல ரவி நீனு உட்காரு அப்படிங்கிறாங்க. ரவி உட்கார, போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. டேய் ரவி நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன், உன் பொண்டாட்டியும் கேட்க மாட்டேங்கே ஆ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு ரூமுக்கு போகிறாங்க. அவங்க போய் அண்ணாமட்ட, ஏங்க இந்த முத்து மீனா எல்லாரையும் கெடுக்காங்க அப்படிங்கிறாங்க. முத்து மீனா யாரையும் கெடுக்க மாட்டாங்க, யாரும் நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்குன்னு நினைப்போமா நினைப்பாங்களா? சுருதி ரவியும் தூங்க விடாமல் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. பாரு சின்ன பிள்ளைகளுக்கு தூக்கம் வரலன்னா பேசிகிட்டு இருந்துட்டு போதுவா, இப்போ உனக்கு தூக்கம் வராமல் தானே என்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னங்க நீங்கள் நானும் ஒன்றா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா இதெல்லாம் தூங்கு அப்படிங்கிறாங்க. இங்கே அண்ணாமலை நல்லா கொரட்டை விட்டு தூங்கிடுறாங்க. விஜயாவுக்கு தூக்கமே வரல, எட்டி பார்க்குறாங்க. அப்பவும் முத்து மீனா சுருதி ரவியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் பேசிகிட்டு இருக்கும்போது அதை அப்ளை பண்ணதுக்கு எல்லாம் பண்ணுறாங்க ஆன்லைனில். அதாவது 2 கார் இருக்குது, வண்டி நம்பர் இது எல்லாமே அந்த ஃபோட்டோஸ்லாம் போடுறாங்க. அப்புறம் முத்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க லைட்டெல்லாம் போட்டு. இதெல்லாம் பார்த்துட்டு விஜயாவுக்கு என்ன செய்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, என்னெல்லாமோ செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி காலைல கேட்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே ஆன்லைனில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்போ ஆன்லைனில் பார்க்குறாங்க. அந்த டயத்தில் ஒரு புக்கிங் ஆகுது. முத்து உங்களுக்கு ஒரு புக்கிங் ஆகிருக்கு அப்படிங்க. அதுக்குள்ளேயா அப்படிங்கிறாங்க. ஆமாம், 2 நிமிஷத்தில் ஒரு புக்கிங் ஆகிருக்கு, திருப்பதி வரைக்கும் போகணுமா, அதுக்கு எவ்வளோ வரும்னு கேட்டிருக்காங்க, இந்த நம்பருக்கு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கையில் கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே ஹலோ அப்படிங்கிறாங்க. திருப்பதி வரைக்கும் போகணும் தம்பி, எவ்வளோ தம்பி வரும் அப்படிங்க, இவ்வளோ வரும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி அதை இது பண்ணிக்கிறாங்க. அப்புறம் ஃபோனை வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தோன்னே முத்து இன்னொரு எஸ்எம்எஸ் வந்துருக்கு பாருங்கள், இன்னொரு ஆஃபர் என்னன்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க. தம்பி கேரளா வரைக்கும் ஒரு 3 நாள் கழிச்சு போகணும், வரலாமா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக சார் அப்படிங்கிறாங்க. தம்பி நல்லா ஓட்டுவீங்களா அப்படிங்கிறாங்க. நல்லா ஓட்டுவோம் சார் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டுன்னு அது ஒரு புக்கிங் ஆகிடுது. அப்புறம் இன்னொன்று காலையிலே நான் அன்னைக்கு மறுநாள் காலையிலே போகிறதுக்கு இன்னொன்று புக்கிங் ஆகுது, அதையும் எடுத்துக்கிறாங்க. முத்து கிட்டத்தட்ட நான் 3 புக்கிங் உடனே வந்துருச்சு, நிறைய புக்கிங் வரும், காலையில் ஓப்பன் பண்ணி பாருங்கள், இப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு எல்லாம் சொல்லி கொடுத்துட்றாங்க.
நல்ல புக்கிங் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு நாளைக்கு 3 ஆஃபர் 4 ஆஃபர் ஆன்லைன்லேயே வந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 15,000 16,000 15 18,000 அப்படின்னு சொல்லி மொத்தமாக முத்து வந்து தினம் உண்டியலில் பணம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. மீனா சொல்கிறாங்க, ஏங்க நான் ஒரு ஆன்லைனில் ஆர்டர் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு விசும்பில் நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணுவீங்களேங்க அப்படிங்கிறாங்க. மீனா, நம்ம எப்படியோ வீடு கட்டணும், ஏதோ ஒரு வகையில் சுருதி நம்மளுக்கு பண்ணி தந்தாங்க, நல்ல ஆஃபர் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படி இப்படின்னுட்டு இருக்கும்போது சுருதி உனக்கு பார்ட்டி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ரவிக்கும் கூப்பிட்டு போய் ஒரு ஹோட்டலில் பார்ட்டி வைக்காங்க. அப்போது ரவிக்கிட்ட அந்த சப்ளையர் வந்து, அண்ணாச்சி நீங்கள் காசு எதுவும் கொடுக்க வேண்டாம், ஓனர் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஓனர் சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்காங்க. அங்கே ரவியோட ஓனர் தான் நிற்காங்க. என்ன மேடம் நீங்கள் இங்கே நிற்கீங்க அப்படிங்கிறாங்க. ரவி, இந்த ஹோட்டல் நாங்கள் வாங்கியாச்சு, காலையிலே வாங்கிட்டோம், உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சோம், இன்றைக்கி செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியே ஆமாம், இன்றைக்கி ஸ்ருதிக்கு பிறந்த நாள், அதுக்கு ட்ரெஸ் எடுக்க அங்கே இங்கேன்னு போனோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, லீவுன்னு கூட நீங்கள் சொல்லலையே ஹோட்டலில் அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம், நான் வந்து ரவிகிட்ட சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ரவிட்டியா, என் பேரில் இன்னொரு பையன் இருக்கான்ல, அவன்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படிங்கிறப்படியா. சரி சரி சரி, இது நம்ம ஹோட்டல் தான், நம்ம ஹோட்டலில் நீங்கள் காசு கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி, அப்படிலாம் யாரும் எங்களுக்கு இலவசமாக சாப்பாடு தர வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி பணத்தை கொடுத்து வாங்க முத்து, என்ன வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போது மீத்து ஃபோன் பண்ணி ரவிக்கு, ஏன் ரவி உங்கள் வீட்டம்மா நான் பணம் கொடுக்க வேண்டாம்னு சொன்னால் பணம் கொடுக்கணுங்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் என்கிட்ட வேலை பார்க்குறீங்க, உங்கள் வீட்டிலேருந்து எல்லோரும் சாப்பிட்றீங்க, அதுக்கு நான் காசு வாங்கணுமா, நம்ம ஸ்டாஃப் தானே நினச்சி நான் வேண்டாம்னு சொன்னேன், ஏன் ஸ்ருதி இப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, இலவசமாக சாப்பிடக்கூடாதுன்னு அவரோட கொள்கை, வேறு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சமாளிக்கிறாங்க. டேய் ரவி, உன் பொண்டாட்டி எங்கடா காசு கொடுத்தா நான் தானடா கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லை முத்து, நம்ம யாருனாலும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை ஸ்ருதி, நீ ஆன்லைனில் புக் பண்ணனால எனக்கு நிறைய ஆஃபர் வருது, அதுக்கு தானே பார்ட்டி வைக்கணும்னு கூட்டி வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை முத்து, நான் சும்மா தானே கேட்டேன், மீனா சமைச்சு வீட்டில் தருவாங்களா, அதை நான் பல முறை சாப்பிட்ருக்கேன், அது பல பார்ட்டியாக நான் எடுத்துக்கிறேன். அந்த மீத்து ஓவராக பண்ணுறாங்க, இலவசம் நம்மளுக்கு ஏன் சாப்பாடு தரணும், நம்மகிட்ட காசு இல்லையா அப்படிங்கிறாங்க. அதானே டேய் ரவி, உண்மையிலே உன் பொண்டாட்டி சூப்பர் புள்ளடா, நம்ம வீட்டுக்கு ஏற்ற புள்ள, நம்ம அப்பா புள்ள உசும்பு அப்படியே இருக்குடா அப்படிங்கிறாங்க. நம்ம வீட்டு சந்ததி தானே அவ்வளோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இவங்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்து வராங்க. விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. சுதி எங்கே போயிட்டு வரீங்க அப்படிங்கிறாங்க. ஆண்டி எங்கே போகணும், யார்கிட்ட பேசணும், என்ன பேசணும், இதெல்லாம் வந்து உன்ட்ட சொல்லிட்டு தான் போகணுமா ஆண்டி அப்படிங்கிறேன். ஏய் சும்மா ரெடி அப்படிங்க, என்ன சும்மா இருந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போயிடுறாங்க. ஏ ரவி நீங்கள் வந்துட்டு போ அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. என்னடா விடிய விடிய தூங்காமல் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க வைக்கிங்க, இப்போ ஒன்றாவே இல்லாம வைக்கிங்க, இது நல்லல்ல. முத்தும் மீனா பற்றி உங்களுக்கு தெரியாது, அவங்க மாடியில் ரூம் கட்டுறதுக்கு பணம் இல்லாமல் அலையுதாங்க, நீ இல்லாத நேரத்தில் சுதிகிட்ட பேசி எனக்கு பணம் தான்னு வாங்கி ரூம் கட்டினா என்னடா செய்வ அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படி வாங்கி கட்டினா சந்தோஷம்தான், ஆனால் நான் சுருதியே பணம் கொடுத்தாலும் அந்த முத்தும் அண்ணியும் வாங்க மாட்டாங்க, இப்படிலாம் பேசாதங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே முத்து பார்க்காரு, என்னம்மா பாச்சா பழிக்கலையா அப்படிங்கிறாங்க. டே போடா அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போயிடுறாங்க. இங்கே மனோஜ் வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க, நம்ம நிலமை இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே முத்து நினைக்காரு, இப்படி வருது, அம்மா இப்படி நினைக்காங்க, ஏதாவது ஒரு பெரிய ஒரு ஆஃபர் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. காலையிலே வந்து கார் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. அப்போ முத்தை எல்லோரும் கைத்தட்டி கூப்பிட்றாங்க. உடனே என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை நீ பெரிய ஜாம்பவான் ஆகிட்ட, நம்ம கார் ஸ்டாண்டுக்கே வர மாட்டேங்க அப்படிங்கிறாங்க. டேய் 2 காருக்கும் ஆஃபர் வருது, அதனால் வந்து அங்கே இங்கேயும் போயிட்டுருக்கேன் அப்படின்னு டபார்னு இன்னொரு ஆன்லைனில் இன்னொரு ஆர்டர் வருது. ஒரு இடத்துக்கு ஒரு ஆஃபர் வந்துச்சு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கார் எடுத்து கிளம்பி போயிடுறாரு. முத்தை கையிலேயே பிடிக்க முடியலையே, ஆன்லைனில் அவன் வந்து ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போயிட்டு வராரு. வந்தோடனே முத்து சொல்கிறாரு ஸ்டாண்டில் எல்லார்ட்டையுமே, ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லுங்கள், ரவி ஒய்ஃப்கிட்ட சொல்லி உங்கள் எல்லாரையுமே வந்து ஆன்லைனில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லிடலாம், நிறைய ஆஃபர் வருது, அதை வச்சு நம்ம நல்லாவே சம்பாதிக்கலாம். நானே ஒரு நாளைக்கு 2 வண்டி வச்சு 15,000 16,000 சம்பாதிக்கேன், செலவெல்லாம் போவேன். முன்னாடி அப்படி இல்லை, 1000 2000 வீட்டுக்கு கொண்டு போகிறதே மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதனால் நீங்களும் இப்படி ஆன்லைனில் புக் பண்ணி சம்பாதிக்கிற அளவுக்கு ஏதாவது பண்ணி விட்ருவோம் அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, உன் மனசு யாருக்கும் வராதுடா, எல்லோரும் தான் சம்பாரித்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க, ஆனால் நீ அப்படி இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைடா நானும் சராசரி மனுஷன்தான், நான் வந்து ஃபஸ்ட்டு புக் பண்ணேன், எல்லோருக்கும் புக் பண்ணலையே, எனக்கு அதில் லாபம் வருது தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணுமேனு நினைப்பேன், சொல்லுதேன் அப்படிங்கும்போது ஸ்ருதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸ்ருதி நீ எப்போ ஃப்ரீயோ அப்படி சொல்லுமா, எங்கள் கார் ஸ்டாண்டில் நிறைய பேருக்கு ஆஃபர் இல்லாமல் இருக்காங்க, என்னைய மாதிரி அவங்களுக்கும் புக் பண்ணி விடு அப்படிங்கிறாங்க. அப்படியா பண்ணிடலாம், எனக்கு வேலை முடிஞ்சிட்டு நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி உங்கள் ஸ்டாண்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாண்டுக்கு வந்துடுறாங்க. ரவியும் வர சொல்லிடுறாங்க. என்னடா ஸ்ருதி வர சொல்லி என்ன அப்படிங்கிறாங்க. எனக்கு அப்ளை பண்ண மாதிரி செல்வம் எல்லாத்துக்கும் பண்ணணும் அப்படிங்க, பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே செல்லில் பண்ணி விட்றாங்க. எல்லாருக்குமே உடனே உடனே புக்கிங் வருது, எல்லோரும் ஆஃபர் அங்கங்கே போயிட்டுருக்காங்க. முத்துக்கு அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு ஆஃபர் வருது, அவர் போயிடுறாரு. மறுநாள் காலையில் எல்லாருமே ஸ்டாண்டில் சந்திக்கிறாங்க. எல்லாருமே முத்துக்கு ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. குறிப்பாக ஸ்ருதிக்கு ரொம்ப நன்றி சொல்லு முத்து, அந்த நன்றி நம்ம மறக்கவே கூடாது. நீலாம் டிரைவர் தானே, என்னத்தை பெருசாக வந்துடுவ அப்படின்னு சொல்கிறது சமூகத்துக்கு மத்தியில் இப்படி நம்மளுக்கு வந்து வருமானம் ரெகுலராக வர்றதுக்கு அந்த பொண்ணு வழி பண்ணி விட்டுருக்கு, மிகப்பெரிய விஷயந்தான் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே கடன் காவல் இல்லாமல் எல்லாருமே சொந்த வீட்டில் கண்டிப்பாக குடியிருப்போம் ஒரு நாள். அதுபோக வந்து பெரிய நன்றி தான் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லோரும் பயங்கரமாக பேசுகிறாங்க. முத்துக்கு மறுபடியும் ஒரு ஆஃபர் வருது, போயிடுறாரு. எப்படியா இருக்குது அந்த போகிற வழியில் பார்க்குறாரு, கார் ரேஸ் நடத்தப்படும், அதில் பங்கு பெறும் நபர்கள் வந்து தங்களுடைய பெயரை 3 நாட்களுக்குள்ளே கொடுக்க வேணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரி ரைட்டு 3 நாள் எப்படியாவது கொடுத்துடணும், நாளைக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காரு. ஏன்னா அதனுடைய பரிசு தொகை வந்து 5 லட்ச ரூபா. இந்த 5 லட்ச ரூபாய் நம்ம வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக மாடியில் ரூம் கட்டிட முடியும். அதில் கொஞ்சம் காசு மீதி இருந்தால் கூட நம்மக்கிட்ட இருக்க காசை வச்சு இன்னொரு காரு வாங்கிடலாம், கூடுதலாக வருமானமும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்காரு. இந்த சூழ்நிலையில் மறுநாள் ஆஃபருக்கு போகிறாரு, அதுக்கு மறுநாள் போகிறாரு. கடைசி நாளாகுது. அப்போ செல்வத்தை கூப்பிட்டு வா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாரு. போனோடனே இங்கே எதுக்குடா வந்திருக்கோம், இங்கே கார் ரேஸிலடா நடக்கிறதுக்கு பேர் கொடுக்கறதுக்கு நின்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. கார் ரேஸில் தான் நான் கலந்துக்கிட போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், மாடியில் ரூம் கட்டுறதுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துட்ருக்கேன். அங்கே என் கூட பிறந்த ஜீவன்கள்லாம் வேறு வேறு மாதிரி போயிட்டுருக்காங்க. நான் வந்து இப்படியே இருந்தோம்னு வச்சுக்கோ, அது சரி வராது. என் வீட்டம்மாவே கஷ்டப்பட்டு உழைக்கிறா, நானும் உழைக்கணும்ல அப்படிங்கிறாங்க. முத்து, இரவு பகல் பாராமல் இப்போ ஆஃபர் வந்துகிட்ருக்கு, போயிட்டுருக்க, இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இல்லை செல்வம், கொஞ்சம் கொஞ்சமாக வருது, இருந்தாலும் கொஞ்சம் வெயிட்டான அமௌண்ட்டு நம்ம இது பண்ணோம்னா நல்லா இருக்கும்ல, அதனால தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நீ என்ன பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண போகிறேன்னா அந்த கார் ரேஸில் கலந்துக்கிட்ட போகிறேன் அப்படின்னு. டேய் முத்து, உனக்கு கார் ரேஸ்லாம் ஓட்ட தெரியாடா அப்படிங்கிறாங்க. ஏன் ஓட்ட தெரியாது? இதில் ஓட்டுறது அதை கண்ட்ரோல் இல்லாமல் ஓட்டணும், அவ்வளோதானே அப்படிங்கிற. முத்துங்க பாரு, அதுக்கெல்லாம் ட்ரைனிங் வேணும் அப்படி இப்படிங்கிறாங்க. டேய் விட்றா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் அசால்ட்டாக பண்ணாத முத்து, உன்னை நம்பி மீனா சிஸ்டர் இருக்காங்க, உங்கள் அப்பா மேலே பாசமாக வச்சுருக்காங்க, ஏன்னா நீ தான் அந்த குடும்பத்துக்கு ஆணி வேருடா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு செல்வம், இதை வீட்டில் நீ சொல்லக்கூடாது, சரிதானா? இந்த ரேஸ் முடிஞ்ச பிறகு தான் நீ சொல்லணும் அப்படிங்கிட்டே. முத்து நல்லா இருப்ப, இது சாதாரண விஷயம் கிடையாது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்க. சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுத்து எவ்வளோண்ணே அப்படிங்கிறாங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 1200 ரூபா அப்படிங்கிறாங்க. 1200 ரூபா கட்டி ரசீது வாங்கிடுறாங்க. நாளைக்கு போட்டி, என்ன நாளைக்கு போட்டி. இங்கே முத்து யார்ட்டையுமே சொல்லலை. முத்து நல்லா தூங்கணும்னு நினைக்கிறாரு, ஆனால் மனசில் தூக்கமே வர மாட்டேங்குது. என்ன மனசுக்குள்ளே ஓடுது அப்படின்னா, எனக்கு ஏதாவது ஆகிட்டுனா மீனாவை யார் பார்த்துப்பா அப்படி இப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. அப்போ செல்லுலேயே வந்து இன்சூரன்ஸ்லாம் புக் பண்ணுறாரு. எனக்கு அப்புறம் மீனா கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாண்டெல்லாம் கட்டி வைக்கிறாரு. சரி ரைட்டு, நாளைக்கு ஏதாவது ஆனால் கூட மீனா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. அப்போ காலையிலே விடியுது. விடிஞ்சோடனே எப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்னடா முத்து என்ன ஒரு மாதிரி இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா ஆஃபர் வெளியூர் போகிறேன்ப்பா அதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படிங்கிறாங்க. மீனா மறந்துட்டேன், திடீர்னு காலைல தான் ஒரு ஆஃபர் வந்துச்சு, அது ஆன்லைன் ஆஃபர் தான் வந்துச்சு. நான் வந்து எங்கே வரைக்கும் போகிறேன், கர்நாடகா வரைக்கும் போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க கர்நாடகா வரைக்கும் போகிறீங்களா, ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படிங்க. மீனா ஆஃபர் இப்போ தான் வந்துச்சுன்னு சொல்கிறேன், மறுபடியும் எப்பவும் சொல்லலை சொல்லலைன்னா என்ன அர்த்தம், போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. எங்கே பார்த்து போங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே செல்வம் வீட்டு வாசலில் இருக்காங்க. மீனா வீட்டு வாசல் வரேன்னா நீங்களும் வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நானும் முத்து தான் போகிறோமா அப்படிங்கிறாங்க. நான் நீங்கள் அண்ணன் இவர் கர்நாடகா போகிறேன்னு சொல்கிற அண்ணனும் வராங்களா அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம் மீனா வராரு, மாற்றி மாற்றி ஓட்ட போகிறோம் அப்படிங்கிறாங்க. சரிங்க பார்த்து போங்க அப்படிங்கிறாங்க. ஏன்டா சிஸ்டர்ட்டையா சொல்லாமலடா அப்படிங்கிறாங்க. டேய் இங்கே பாரு, பிரச்சனையே சிஸ்டர் தான், அவட்ட சொன்னால் ரொம்பவே பயப்படுவா, எனக்கு எதாகுமோ ஏதாகுமோ தெரியாது. நான் மீனா பேரில் இன்சூரன்ஸ்லாம் என் பேரில் இன்சூரன்ஸ்லாம் போட்டேன். கார்டியன் அவ்வளோ தான், எனக்கு பதிலாக லீகலாக அவ்வளோ தான், என்ன சொல்கிறது, எனக்கு பதிலாக அவ்வளோ தான் கிடைக்கிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். என்ன நீ அப்படி எனக்கு ஏதாவது ஒன்றுனா அவள் கஷ்டப்பட்டுறக்கூடாது, அந்த பணத்தை மட்டும் எப்படியாவது வாங்கி கொடுத்துருடா, அதனுடைய நகலை வந்து உனக்கு அனுப்பியிருக்கோம் செல்லுக்கு, நேற்று நைட்டே அனுப்பிட்டேன் அப்படிங்க. டேய் முத்து ஏன்டா இப்படிலாம் நீ ரிஸ்க் எடுக்கணுமாடா மேலே ரூம் கட்டுறதுக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைடா இது ஒரு வகை உழைப்பு தான், என்ன பயிற்சி ஆண்டு இல்லை, ஆனால் சின்ன வயசுலேருந்து கார் ஓட்டியிருக்கேன், ஆனால் கண்டிப்பாக நான் வந்து ஜெயிப்பேங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறாங்க. டேய் இப்போ சொல்கிறதும் தப்பாக நினச்சிக்காதடா, உன் தன்னம்பிக்கை நான் பாராட்டுறேன், ஆனால் வந்து அதில் வந்தவங்க எல்லாமே பயங்கரமாக ட்ரைனிங் எடுக்கிறவங்கடா, அவங்ககிட்டலாம் வந்து நம்ம வந்து மோதி ஜெயிக்க முடியுமான்னு தெரியலடா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு செல்வம், என்ன ஆனாலும் ஏதானாலும் என் வீட்டம்மாவை என்ன நீ நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியும், அது போக எங்கள் அப்பாவும் நல்லா பார்த்துப்பாரு. என்ன எங்கள் அப்பா நான் இல்லைன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவார், எங்கள் அப்பாவை நீ கொஞ்சம் பார்த்துக்கடா, என் இடத்துலேருந்து நீ பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. உடனே செல்வம் அழ ஆரம்பிச்சிட்டாரு. டேய் இப்படிலாம் இவ்வளோ பாசம் வச்சுருக்க, ஏன்டா நீ கலந்துக்கிற அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பாசம் வச்சுருக்க போய் தான் கலந்துக்கிட போகிறேன். மாடிலாம் ரூம் கட்டி நல்லா இருந்தேன்னா எங்கள் அப்பா வேலைக்கோ எதுக்கோ போகணுன்னு நினைக்க கூட மாட்டார். ஏன் ரவி அவன் பேர் என்ன பேர் மனோஜ் கடையை கூட நடத்த நினைக்க மாட்டார். சரி யார்ட்டையா கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைப்பார். ஏன் அவர் வேலைக்கு போகிறாருன்னு நினைக்க, மாடியில் ரூம் கட்டுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் பணம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்காரு. அதெல்லாம் வேணாம்டா, எங்கள் அப்பா ரெஸ்ட் எடுக்கணும், எங்கள் அப்பாவுக்காக நான் என்னன்னாலும் செய்வேன், என் மீனாவுக்காக நான் என்னன்னாலும் செய்வேன். மீனா வந்து குளிரில் படுத்து கிடக்காடா ஹாலில். இப்போ வேறு மழை பெய்யுது பற்றியா, பயங்கரமாக குளிருது. ரூம்னால் கொஞ்சமாவது ஹீட் இருக்கும், இது ஹாலுங்கிறதுனால பறந்து விரிந்து இருக்கிறதுனால ரொம்ப காற்று அடிக்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் மீனாவும் கஷ்டப்படுறா. இதுக்கு ஒரே தீர்வு இது தான், ஒன்று ஜெயிச்சு மொதல் பரிசு 5 லட்ச ரூபா வாங்கணும், என்ன ரெண்டாவது பரிசு 3 லட்சம், மூணாவது பரிசு 1 லட்சங்காங்க, மொதல் பரிசு நான் எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிறாங்க முத்து. இப்போவும் சொல்கிறேன்டா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் போட்டி ஆரம்பிச்சிடும்டா, வாடா கிளம்பிடலாம் அப்படிங்கிறாங்க. டேய் நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன், கப்போட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி போகிறாங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வீரர்கள்லாம் தயாராகுங்கன்னு சொன்னோடனே எல்லோரும் கார் எடுத்து போகிறாங்க. இங்கே செல்வத்துக்கு மனசே கேட்கல. எனக்கு என்னன்னாலும் சொல்லாத, இப்போ நடக்காத சொல்லாதான்னு சொல்லியிருக்கான், ஆனால் எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது, எதுவும் ஆகிட்டுனா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பயந்து போய் அங்கே கார் ரேஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே மீனாவுக்கு ஃபோன் அடிச்சிடுறாங்க. சிஸ்டர் சொல்லுதான் தப்பாக நினச்சிக்காதீங்க, முத்து என்கிட்ட எதையுமே சொல்லக்கூடாதுன்னு சொன்னான், மாடியில் 2 ரூம் கட்டணும், அதுக்கு என்கிட்ட பணமே இல்லை, நானும் பல வகையில் பணம் புரட்டுறதுக்கு நினைக்கிறேன், நடக்க மாட்டேங்குது. அதுபோக ஆஃபர்லாம் போயிட்டு தான் இருக்குது, ஒரு நாளைக்கு 10,000 15,000 கிடைக்குது, சேர்த்து வைக்கிறேன். ஆனால் வந்து அந்த 4 லட்ச ரூபா புரட்ட நாட்கள் ஆயிரும் போல். மீனா அந்த குளிரில் ரொம்ப கஷ்டப்படுறா, சீக்கிரம் ரூம் கட்டணும், அதுக்கு இந்த போட்டியில் நான் கலந்துக்கிட்டு மொதல் பரிசு வேணால் கண்டிப்பாக நான் ரூம் கட்டிடுவேன். எங்கள் அப்பாவும் நான் ரூம் கட்டுறதுக்கு ஏதாவது வகையில் பணம் உதவி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் எங்கள் அப்பா வேலைக்கு போயிருக்காங்க. எங்கள் அப்பாவையும் நான் வந்து கஷ்டப்படுத்த விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மீனா என்னன்னே சொல்கிறீங்க, நீங்கள் முதல்லே சொல்லியிருக்கலாம்லண்ணே அப்படிங்கிறாங்க. மீனா என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னே நேற்றுலேருந்தே சொல்லிகிட்டே இருக்கான், நான் என்ன செய்ய முடியும், ஆனாலும் எனக்கு பயமாக இருக்குது மீனா அப்படிங்கிறாங்க. அண்ணே எங்கண்ணே போட்டி நடக்கி, நான் வந்தால் நிப்பாட்டிடலாமாண்ணே அப்படிங்கிறாங்க. மீனா யாருமே நிப்பாட்ட முடியாது, அது ரோடே வேறு, ஏத்தாப்புலாம் நம்ம பேசக்கூட முடியாது, ரொம்ப ஸ்பீடாக போவாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவருக்கு காரு நிதானமாக தானே ஓட்ட தெரியும் அப்படிங்கிறாங்க. நீ அது எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்றாம்மா, எனக்கு என்னன்னு புரியலை அப்படின்னோடனே அழுதுகிட்டே அண்ணாமலைக்கு ஃபோன் அடிக்காங்க. அண்ணாமலை ஸ்கூலில் இருக்காங்க. என்னம்மா மீனா ஃபோன் அடிக்கிறியா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா மாடியில் ரூம் கட்டுறதுக்கு எப்படியாவது கட்டணும் கட்டணும்னுட்டு இருப்பார். சரிங்க கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்ப்போம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கார் ரேஸ் போட்டி நடக்குது ஒரு இடத்துல, போர்டு வச்சுருந்துருப்பாங்க போல். அதை பார்த்துட்டு இவரும் பேரை கொடுத்துட்டு இன்றைக்கி கலந்துக்கிட்டாராம். செல்வன் அங்கேருந்து கால் பண்ணுறாங்க. இவருக்கு கார் ரேஸை பற்றி ஒன்றுமே தெரியாது மாமா. இவர் வந்து வாடகை கார் ஓட்டுறவருக்கும் அதுக்கு என்ன மாமா சம்மந்தம் அப்படின்னோடனே அண்ணாமலை என்னம்மா சொல்கிற, பணம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக இந்த ரேஸுக்கு கலந்துக்கிட்டானா, நான் உடனே வரமா அப்படின்னு சொல்லி நேரா ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வராங்க. மீனா என்னாச்சு வாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூப்பிட்டு பரபரப்பாக போகிறாங்க. எங்கே போகிறாங்கடா ரவி அப்படின்னு கேட்குறாங்க. தெரிலம்மா. சரி ஃபோன் பண்ணி உங்கள் அப்பாட்ட என்னென்னு கேளு அப்படிங்கிறாங்க. அப்பா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. டேய் ரவி, முத்து வந்து மாடியில் ரூம் கட்டணும், அதுக்கு பணம் தேவைன்னு சொல்லி கார் ரேஸில் கலந்துக்கிட்டதுக்கு போயிட்டானா, அதான் தான் என்ன ஏதோன்னு பார்க்க போகிறேன்டா அப்படிங்கிறாங்க. உடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு என்னடா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஏம்மா மாடியில் ரூம் கட்டணும்னு சொல்லிட்டு முத்து வந்து கார் ரேஸில் கலந்துக்கிட்ட போகிறானா, அவன் வந்து கலந்துக்க போகிறானா, என்ன கார் ரேஸில் ஜெயிச்சிட முடியுமா அப்படிங்க. ஏம்மா ஆல்ரெடி அவன் வந்து கார் ரேஸில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு லைனில் நிற்கானா, ஒரு மொதல் ரேஸ் போயிட்டுருக்காங்களாம் அப்படிங்கிறாங்க. இதை கேள்விப்பட்டு தான் போயிட்டுருக்காங்க, அண்ணியும் அப்பாவும் ரொம்ப சங்கடப்பட்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயா சிரிக்கிறாங்க. இந்த வீட்டை விட்டு அனுப்பலான்னு பார்த்தேன் இந்த முத்தையும் மீனாவையும், முத்து மேலேயே போக போகிறானா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ரவி டேய் மனோஜ் அப்படிங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. முத்தையும் மீனாவும் இந்த வீட்டை விட்டே அனுப்பலான்னு நினச்சேன், நடக்கலை, ஒரே இடையாக போக போகிறாங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. டேய் இவன் ரோட்டில் சாதாரணமாக காரை உருட்டுது மாதிரியே ஓட்டிகிட்டு இருப்பான் அந்த முத்து. கார் ரேஸில் கலந்துக்கிட போகிறானா, அதில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சான்னா 5 லட்ச ரூபா கிடைக்குமா. இந்த 5 லட்ச ரூபாயை வச்சு மாடியில் துற ரூம்லாம் கட்டுவாராம். இந்த மேடம் ஏசி போட்டு தூங்குவாங்களாம். இப்போ பாரு அந்த ரேஸில் கலந்துக்க போகிறான், பின்னாடி வர வண்டிக்காரன் சொருவ போகிறான், சொருனோடனே இவன் மேலே போய் சேர போகிறான் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜும் சிரிக்கிறாங்க. அப்போ தான் ரோஹிணி நினைக்கிறாங்க, முத்து வாழக்கூட இந்த ஆண்டிக்கு பிடிக்கல, மனோஜுக்கு பிடிக்கலன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள பகையா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. என்ன ஆண்டி இப்படி சொல்லிட்டீங்க, அது உங்கள் பையன் தானே அப்படிங்கிறாங்க. தயவு செய்து அப்படி சொல்லிடாதம்மா, அவன் பிறந்ததுலேருந்து இது நாள் வரையிலும் முத்து என் பிள்ளை இல்லை அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவன் இல்லாத பொழுது கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இதை கேட்டால் ஆண்டி இப்படிலாம் பேசாதாங்க ஆண்டி, எப்படின்னாலும் உங்கள் பையன் தானே அப்படிங்கிறாங்க. என் பையனே அவன் கிடையாது, இந்த வீட்டை விட்டு அனுப்புன்னு நினச்சேன், அவன் பொண்டாட்டி மாடியில் ரூம் கட்டணும்னு சொல்லி ஒரே ரூபா அனுப்புகிறான், அவ்வளோதான். முத்துக்கு எதாவது ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதே ஒரு சாக்கா சொல்லி இவளையும் வீட்டை விட்டு அனுப்பி விட்ருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேய் மனோஜ் பார்த்துக்கோ அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. இங்கே ரவி அவங்க அப்பாட்ட பேசணுன்னா கடுப்பில் முத்தியும் அப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. ஸ்ருதிக்கும் ஃபோன் அடித்து வர சொல்லிடுறாங்க. இவங்க எல்லாருமே முத்துக்காக பயந்து போய் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு காரு முந்தி வருது இந்த ரேஸில், அது யாருன்னு பார்த்தா முத்து. முத்து எப்படி இவ்வளோ ஸ்பீடாக வரான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஒரு வேளை கண்ட்ரோல் கிடைக்கலன்னா என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க. கரெக்டாக கண்ட்ரோலில் வந்து முதல் ஆளாக வந்து ஜெயிச்சிருந்தார். ஜெயிச்ச உடனே அவர்கிட்ட பேட்டி எடுக்காங்க எல்லாருமே. நீங்கள் எவ்வளோ நாளாக பயிற்சி எடுத்தீங்க வச்சீங்க ஆணையாக்கும் பூனையாக்குன்னு கேட்குறாங்க. நான் பயிற்சி எடுத்தது கிடையாதுங்க, நான் ஒரு வாடகை கார் ஓட்டுற பையன். ரொம்ப நாளாக எனக்கு தொழில் இதுதான். மாடியில் ரூம் கட்டணும் அப்படிங்கிறது எனக்கு கனவு. அதுக்கு எங்கிட்ட கையில் காசே இல்லை. என்கிட்டையும் என் வீட்டம்மாட்டையும் தினம் உழைக்கிறது தான் உண்டியலில் சேர்த்துக்கிட்டே இருந்தோம். நான் ஒரு ஆஃபருக்கு போகும்போது இந்த போட்டியில் கலந்துக்கிட்டதுக்கு இத்தனாந்தேதியிலேருந்து இத்தனாந்தேதி வரைக்கும் கலந்துக்கிட முடியும், நுழைவு கட்டணம் இவ்வளோன்னு எழுதிருந்துச்சு. இதை பார்த்துட்டு நானும் என் ஃப்ரெண்டும் பேரை கொடுத்தோம். என் ஃப்ரெண்டு முதல்ல ஒத்துக்கிடவே இல்லை. நான் எப்படியாவது ரூம் கட்டணும் வைக்கணும்னு சொல்லையில் வந்து அவன் வருத்தப்பட்டு நீ கலந்துக்கிட வேண்டாம் அப்படி இப்படின்னு சொன்னான். நானே என் வீட்டில் கூட நான் சொல்லிக்கல. ஏன் பயத்தில் என் வீட்டம்மாவுக்கு இன்சூரன்ஸ் கூட பண்ணிட்டேன். எனக்கு அப்புறம் எனக்கு எதாவது ஆனால் கூட என் பொண்டாட்டி கஷ்டப்பட்டுறக்கூடாது, எங்கள் அப்பா கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா வாய்ப்பாக நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ட்டு பார்க்கும்போது பின்னாடி பார்க்குறாங்க மீனா, அண்ணாமலை, ரவி, சுருதி எல்லோரும் நிற்கிறாங்க. இவங்களை பார்த்து அப்பா நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்டா அப்படி பண்ண, ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு அண்ணாமலை அழுகிறாரு. இல்லைப்பா எனக்கு என்ன பண்ணே தெரிலப்பா, நீனும் எனக்காக கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிற, மனோஜ் கடையையும் உடனே போய் பார்க்குறேன், எனக்காக தானேப்பா நீ கஷ்டப்படுற, எனக்கு கஷ்டமாக இருந்துச்சுப்பா. மீனாவும் பூ வியாபாரம் அப்படி பார்க்குறாப்பா, கஷ்டப்பட்டு பார்க்குறா. அது போக ஹாலில் தூங்குறாப்பா ரொம்ப குளிரில், அவளுக்குன்னு தனியாக ரூம் இல்லை. ஒரு கட்டிய கணவனாக அவளை நல்லா வச்சு காப்பாற்றிக்க முடியலங்கும் போது நான் இருந்து என்னப்பா செய்ய போகிறேங்கிறத வக்கீல தான்ப்பா போயிட்டேன். எப்படியாவது மீனாவுக்கு ஒரு நல்ல ரூமும் உங்களுடைய வேலையை நான் வந்து நிப்பாட்டணும், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், ரெஸ்ட் எடுக்கணுங்கிறது தான்ப்பா இது போனேன். ஜெயிச்சிட்டேன்பா உன் முத்து, நான் ஜெயிச்சிட்டேன்பா அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, நீ எல்லா வகையிலும் ஜெயிப்படா, ஆனால் இப்படியான ரிஸ்கில் நீ எடுப்பேன்னு நினைக்கல, எல்லோரும் பயிற்சி எடுத்தவங்க, நீ ஏன் இப்படி பண்ணிட்ட அப்படி இப்படின்னு கேட்கும்போது எல்லோரும் பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுத்து சொல்லுதாங்க, இப்படி ஒரு திறமைசாலி யாரும் பார்க்க முடியாது, தன் மனைவியும் அப்பாவையும் தன் குடும்பத்தையும் நேசிக்கிற ஒரு மனுஷன், இப்படிப்பட்ட மனுஷனை உலகத்திலே பார்க்க முடியாது அப்படி இப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஸ்டேஜுக்கு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே முத்து கூப்பிட்டோன்னே எல்லோரும் ஸ்டேஜுக்கு போகிறாங்க. நான் பரிசு பெற காரணமும் என் வீட்டம்மாவும் எங்கள் அப்பாவும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. பரிசை வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே மனோஜ் விஜயாலாம் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா முத்துக்கு ஏதாவது ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிலேருந்து மீனாவையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எல்லோரும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போனோன்னே அண்ணாமலை ஃபஸ்ட்டு போயிட்டு, மீனா ஆர்த்தி ரெடி பண்ணுங்க அப்படிங்க. ஆர்த்தி ரெடி பண்ணி கொண்டு போகிறாங்க. இதை பார்த்தா விஜயங்க எதுக்குங்க ஆர்த்தி அப்படிங்கிறாங்க. முத்து 5 லட்ச ரூபா ஜெயிச்சுட்டு வரான் கார் ரேஸில் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜய், ஏங்க இவன் எப்படிங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஜெயிச்சுட்டு தான் வரான், நாங்கள் அங்கேருந்து தான் வரோம் அப்படிங்கிறாங்க. முத்து சிரிக்கிறாரு. உடனே ஆர்த்தி எடுக்கிறாங்க. ஆர்த்தி எடுத்தோன்னே, அப்பா இந்த பணத்தை அம்மாட்ட கொடுத்து வாங்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பணத்தை விஜயா இதை ஆசீர்வாதம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி 5 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. இதில் 5 லட்சம் இருக்கா அப்படிங்கிறாங்க. 5 லட்சம் இருக்குது, மாடியில் ரூம் கட்ட பணம் இருக்குது இதில் அப்படிங்கிறாங்க. அப்பா மாடியிலையும் ரூம் கட்டுறோம், எங்ககிட்டையும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்ச ரூபாட்ட இருக்கும், அதையும் இதில் ஒரு 1 லட்ச ரூபா மிஞ்சும், அதையும் போட்டு இன்னொரு கார் வாங்க போகிறோம்பா அப்படிங்கிறாங்க. முத்து ஜெயிச்சு வாடா தொடர்ந்து அப்படிங்கிறாங்க. உடனே கண்டிப்பாப்பா கண்டிப்பாக ஒரு நாள் லட்சாதிபதி ஆகும்பா அப்படிங்கிறாங்க. நீ கண்டிப்பாக ஆவடா, இப்போயுமே உனக்கு ஆன்லைனில் நல்ல ஆர்டர் வருது, இந்த காரையும் இன்னொரு டிரைவர் போட்டு ஓட்டு, கண்டிப்பாக ஜெயிப்ப, இன்னுமே கார் ரேஸில் கலந்துக்கிடணும்னு நினைக்காத அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, மாடியில் ரூம் கட்டணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே பணம் வந்துருச்சு, இனிமேல் என் தொழில் அது இல்லைப்பா, ரிஸ்க் எடுக்க விரும்பலை, நான் இன்னும் சந்தோஷமாக என் மனைவியோடையும் எங்கள் அப்பாவோடையும் நான் நீண்ட நாள் வாழணும்பா, அதனால் நான் வந்து இன்னும் ஒன்றும் ஒரு கதைக்கும் போக மாட்டேன்ப்பா, உன் சொல்ல மீறி போக மாட்டேன்ப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பாகுது. ரோகிணி மனோஜுக்கு கடுப்புக்கு மேலே கடுப்பு, அப்படி ஒரு கடுப்பு. இப்படி என்னடா இப்படி ஆயிடுச்சு மனோஜ் அப்படிங்கிறாங்க. அதாம்மா எனக்கு தெரியல, கார் ரேஸில் கலந்துக்கிட்டவங்க ஒவ்வொருத்தனும் பயங்கரமாக ஓட்டுவானுங்க, என்ன இவன்கிட்ட தோக்குற அளவுக்கு ஒன்றும் டம்மி பீஸாவாக இருக்காங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.